ஒரு பெண்ணோட மனசு இன்னொரு பெண்ணுக்கு தான் தெரியும் அப்படின்னுங்கிறது நம்ம நிறைய பேர் பேசி கேட்டிருப்போம். அது உண்மை அப்படிங்கிறதுக்கு ரொம்ப மிகப்பெரிய உதாரணமாக இருக்காங்க நம்மளுக்கு எல்லாருக்கும் பிடிச்ச கோமதி மேம். அவங்க ஆரம்பித்து வச்ச ஃபெமி ஹெல்த் கேர் இப்போ ஃபெமினைனா உங்களோட இருக்கு. இந்த கொலாபரேஷன் ரொம்ப ரொம்ப முக்கியமானதுன்னு நான் நம்புகிறேன். சில பேர் கேட்பாங்க, இது ரொம்ப செல்ஃபிஷாக இல்லையா, இது உங்களோட சுயநலத்துக்காக நீங்கள் பண்ணலையா அப்படின்னு கேட்பாங்க. ஆமாம், இதில் சுயநலம் இருக்குது. ஆனால் இந்த சுயநலத்துக்கு பின்னாடி இருக்கிற அந்த பொதுநலம்தான் இதை வித்தியாசமாக இதை நியாயப்படுத்துதுன்னு நான் நம்புகிறேன். இந்த கொலாபரேஷன் ஏன் வித்தியாசமாக இருக்குது, ஏன் நியாயமாக இருக்குன்னா, நாங்கள் ரொம்ப சோஷியலி ரெஸ்பான்சிபிளாக இருக்கணும்னு நாங்கள் நினைக்கிறோம். எஸ், இது எல்லாருக்குமே ஒரு பிஸ்னஸ் தான், எல்லாருக்குமே பணம் வருது, உங்கள் எல்லாருக்குமே உங்கள் எல்லார் வீட்டுக்குமே பணம் வருது, அது ரொம்ப சந்தோஷமான விஷயம் தானே.
அதாவது பெண்கள் அனுபவிக்கின்ற சங்கடங்கள், பெண்கள் நிறைய இடங்கள்ல குடும்பத்துல இதுக்காக பணம் கேட்கறது கூட வருத்தப்படுவாங்க. இல்லைன்னா பணம் இல்லாம இருக்கு. அவர்களுக்கு அந்த தனிப்பட்ட சுகாதாரம், நாம அதை மென்சுரல் ஹைஜீன்னு சொல்லுவோம். மாதவிடாய் காலங்களில் அவர்கள் சுகாதாரமாக இருப்பதற்காக ஒரு பெண் எம்எல்ஏவாக இருக்கின்ற காரணத்தால் பெண்களுடைய துயரங்களை பிரச்சனைகளை புரிந்து கொண்டு இம்மாதிரி செயல்படுவதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கிறது. இன்னொன்று, நிறைய இடங்கள்ல நாங்க சானிட்டரி பேட் கொண்டு போகும்போது வீட்டுல அந்த பெண்கள் இல்லாதால ஆண்கள் கிட்ட கொடுக்கறதுக்கு தயக்கப்படுறாங்க. அதனால இதை தொழில்நுட்ப உதவியோடு சர்வ் கனெக்ட் அப்படிங்கிற நிறுவனம் இந்த மாதிரி ஒரு மிஷன், இது முதல் முறை அல்ல, நிறைய இடத்துல இருந்தா கூட எங்களுடைய தொகுதியிலே இளம் பெண்கள் யாருக்கு வேண்டுமானாலும் அவர்களுக்கு இந்த ஒரு கார்டு கொடுத்துட்டோம்னு சொன்னா மாசத்துக்கு ஒரு தடவை 8 பேட் இருக்கிற ஒரு பேக்கை இலவசமாக இந்த இயந்திரத்திலிருந்து அவர்கள் பெற்றுக்கொள்ளலாம். முதல் கட்டமாக 5 மிஷன் வாயிலாக சில குறிப்பிட்ட இடங்கள் இதை வைக்க போறோம். தொடர்ச்சியாக இன்னும் இந்த வருட 6 மாத காலத்திற்குள்ளாக முக்கியமான இடங்களில் எல்லாமே ஒரு வார்டுக்கு 3 இடங்களாவது இதை நிறுவனம்னு நாங்க ஏற்பாடு வச்சிருக்கோம். எந்தவித சங்கடமும் இல்லாமல், யாரையும் எதிர்பார்க்காமல், தங்களுக்கு வசதிப்பட்ட நேரத்தில் பெண்கள் போய் அவர்களுக்கு மாதவிடாய் காலத்துல இந்த சானிட்டரி பேக்கை எடுத்துக்கலாம்.